தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு பாதுகாப்பும் சோர்ந்து போகும் நேரங்களில் மனதிலும் சரீரத்திலும் பெலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணை என்று சொல்லும் பொழுது, அனுகூலம் என்றால் காரிய சித்தி என்று சொல்வார்கள். காரிய சித்தி என்று எடுத்துக்கொண்டால் ஒரு செயலை நன்மையாக முடிப்பது, ஜெயத்தை தருவது என்று சொல்லலாம். நீதிமொழிகள் 16:33 காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று பார்க்கிறோம். ஆபத்து காலத்திலே நம்மை அப்படியே விட்டுவிடாமல் பிரச்சனைகளிலிருந்து விடுவித்து பிரச்சனையை முடித்து வைத்து நமக்கு ஜெயத்தை கொடுத்து உதவி செய்யும் நல்ல துணையாளராக தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மை பாதுகாத்து பெலன் கொடுத்து ஆபத்திலே விடுவித்து ஜெயத்தை கொடுக்கும் தேவனுக்கு துதிகன மகிமையெல்லாம் செலுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.